வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணக்கன்பட்டிக்கு போகிறது தாங்க நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். கணக்கன்பட்டி சாமி பிடிக்கும் அப்படின்றவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக என் தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் ஆயிருந்துச்சுல, அவளை வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்னு புது பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு போகணும் ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் பழனிக்கும் கணக்கன்பட்டி பிறகு இன்னும் ரெண்டு கோயிலுக்கு போனாங்க. எங்களையும் கூப்பிட்டாங்க. நாங்களும் இரு மனசாக இருந்தோம், போவோமா வேண்டாமா அப்படின்ட்டு. நமக்கும் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு மாமா சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு ஆனால் போகணும்னு ஆசை. அவர் இல்லை இருக்கட்டும் இன்னொரு தடவை பார்ப்போம் அப்படின்னாரு. சரி, நான் நினச்சிருந்தேன் சாமி நம்மளை முருகனை போய் பார்க்கணும் அப்படின்னா நம்ம போவோம், இல்லைன்னா இருக்கட்டும், அது அதுக்காக வந்து நம்ம வந்து சண்டை போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பிறகு எங்கள் அத்தை மக விடவே இல்லைங்க. ஃபோன் மேலே ஃபோன் போட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சம்மதம் வாங்கி எங்களை கூப்பிட்டு போயிட்டா. ரொம்பலாம் போகல, ஒரு பத்து பதினோரு பேர் தான் அவங்க போனோம். வீட்டாளுகளாக தான் போனோம். கணக்கம்பட்டிக்கு போகும்போது இங்கேருந்து கிளம்பும் போதே, சிவகாசிலேருந்து கிளம்பும் போதே மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கே கணக்கம்பட்டிக்கு போகும்போது பார்த்திங்கன்னா மணி நாலு மணி ஆயிடுச்சுங்க. அங்கே போயிட்டு நாலு மணிக்கு போனோம்னா இருட்டாக இருந்தது. சரி அங்கே போய் என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு அஞ்சரை வரைக்கும் படுத்திருந்தோம். அங்கேயே குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இடம் இருக்குங்க. சிறப்பாக குளிச்சுட்டு பிறகு பார்த்திங்கன்னா இங்கே சாமி கும்பிட நானும் மாமாவும் வந்தாங்க. வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். ஒரு கல்யாண ஜோடிக்கு புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் நடந்துகிட்டு இருந்தது. பார்றா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நல்லா பார்த்துட்டு அவங்களையும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கோயிலை நல்லா சாமி கும்பிட்டுட்டு பிறகு பார்த்திங்கன்னா அங்கே அன்னதானம் போட்டாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு சாமிகிட்ட நல்லா வரத்தெல்லாம் வேண்டிட்டு அதுக்கு பிறகு தாங்க கிளம்புனோம். நானும் மாமாவும் மட்டும் ஒரு டைம் போனோம். பிறகு பார்த்திங்கன்னா எல்லோரும் குளித்து கிளம்பி ரெடியாக இருந்தாங்க. வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க கூடயும் ஒரு டைம் போயிட்டு ரெண்டு தடவை நேற்று போய் கணக்கன்பட்டி ஐயாவை போய் நல்லா சிறப்பாக சாமி கும்பிட்டுட்டு வேண்டுதல் பண்ணிவிட்டு வந்துட்டோங்க. உங்களுக்கும் கணக்கன்பட்டி சாமி பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் போங்க. அந்த சித்தரோட சமாதிக்கு நம்ம போய் சாமி கும்பிட்டு வந்தோன்னா நினச்சது நடக்குமாங்க. மனசார வேண்டிட்டு வரணும். அது மாதிரி மனசார நம்பணுங்க. நம்பினா மட்டும்தாங்க நடக்கும். இது வந்து இது எல்லாருமே போக முடியாது. அவருக்கு யாரோட ஆசீர்வாதம் இருக்கோ அவங்க தாங்க போக முடியும். எனக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் அந்த தடவை போக முடிஞ்சிருக்கு. உங்களுக்கும் அந்த சாமி பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கும் அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்களும் போய் அவர்கிட்ட போய் எல்லா வரத்தையும் வேண்டிட்டு வாங்க, சரிங்களா? நம்ம தனியாக நம்ம தனியாக போகிறத விட ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து போகிறது அது ஒரு தனி ஜாலி தாங்க. நல்லா சந்தோஷமாக தான் இருந்தது. எப்படினாலும் நம்ம வீட்டுக்கார் போனோன்னா ஏதாச்சும் புருஷன் பொண்டாட்டி போகும்போது ஏதாச்சும் ஒரு சின்ன செலவு சண்டை ஏதாச்சும் ஒன்று வந்துடுதுங்க. ஆனால் இப்படி குடும்பமாக போகும்போது ஒரு சின்ன சின்ன சண்டை வந்தாலும் நிறைய பேர் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாச்சும் ஒன்று சொல்லி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மாட்டம் நிம்மதியாக போயிட்டு வர முடியுதுங்க. அதனால் முடிஞ்சால் நீங்களும் சொந்த பந்தத்தோடு போயிட்டு வாங்க. ஐயாவை போய் கணக்கம்பட்டி ஐயாவை போய் தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க, சரிங்களா? அது மாதிரி அன்னதானம் போட்டாங்க. அன்னதானமும் சிறப்பாக இருந்ததுங்க. தக்காளி சோறும் அது என்னது உப்புமாவும் போட்டாங்க. நல்லா இருந்தது. ஓகேங்க, என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள் உறவுகளே. ஓகே ஓகே பாய். ஐயாவின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. ஓகே உறவுகளே.